Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 31 அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து 29 அடி இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் தான். இந்த 900 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து 3 BHK east ஃபேஸிங்கில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி வந்து ஒரு ஸ்டேர் ரூம் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேர் ரூமுக்கு தான் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் வந்து ஒரு வெளியிட்டிருக்கோம். இந்த ஸ்டேர் ரூமோட சைஸ் வந்து 8 அடி 10 இன்ச்சுக்கு 13 அடி 1 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து நமக்கு ஒரு ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து ஒரு ஆர்கிடெக்சரல் வியூக்காக வந்து நம்ம கிராஸாக வந்து வச்சுருக்கோம். ஸோ ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஸ்டேர் கேஸ் அக்சஸ் பண்ணுறதுக்கும் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து நம்ம மெயின் டோர் வந்து நம்ம வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்திங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 16 அடி 8 இன்ச்சுக்கு 7 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸு வந்து 4 அடிக்கு 7 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூமாக தான் வந்து இதை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து இது ஈஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இந்த இடத்துல தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 12 அடிக்கு 11 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து 10 அடி 6 இன்ச்சுக்கு 13 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து இன்னொரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 11 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பொதுவாக வந்து 3 பெட்ரூம் இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஈஸ்ட் அப்படிங்கிறனால இது வந்து சவுத், இது வந்து வெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போது சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். எப்பவுமே வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் வந்து நம்ம கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம்.
ஸோ கிச்சனோட சைஸ் வந்து 7 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு வந்து டோர் இங்கே இருக்குது. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டாய்லெட்டுக்கு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு டோர் இங்கே இருக்கிறனால இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து காமன் டாய்லெட்டு. ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு. ஸோ அடுத்தது வந்து இது படிக்கடியில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து உள்ளே வந்து சன்லைட் வரணும் அப்படிங்கிறக்காக ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK east facing plan. So இதே இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.